பெண்களை தொடரும் பிரம்மராஷ்டிரர். பிரம்மராஷ்டிரர்னு ஒண்ணு இல்ல, ஒரு ஒரு உமனைசர் அவனுடைய எண்ணம். அதே மாதிரி பிள்ளைகளை தின்னும் புழக்கடை முனியும்னா அது ஒரு எதிர்மறை உணர்வு. நீங்க புழக்கடை முனின்னு ஒண்ணு வந்து நம்ம பிள்ளைய சாப்பிட போறது இல்ல, நம்ம எதிர்மறை உணர்வே பிள்ளைய ஆரோக்கியமா வாழ வைக்கலைங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அதே மாதிரி சூரபத்மனை கொன்னதும், அஹ் நரகாசுரங்கிறன தீபாவளி அன்னைக்கு கொன்னதும் ஒரு அரக்கன் அல்ல, ஒரு வைரஸ். இன்னைக்கு வந்த கரோனா வைரஸ் வரைக்கும் எல்லார் உடம்புலையும் எல்லாம் இருக்கு, எல்லா கிருமியுடைய உணர்வுகளும் இருக்கு. அவைகள் வளர விடாம பார்த்துக்கிற வேண்டிய வேலை ரத்தம் சுத்தமா இருந்தால். என்னுடைய குருநாதர் சொல்றாரு, ஒரு சின்ன தேள் கொட்டிருச்சு அல்லது உங்கள் உணவில் தெரியாமல் ஏதோ ஒரு பூச்சியுடைய ஒரு புழுவுடைய முட்டைக்கோஸ்லையோ பீட்ரூட்ல பீட்ரூட்ல இல்ல முட்டைக்கோஸ்லையோ வெண்டிக்காயிலையோ ஒரு புழு இருந்து தெரியாம சாப்பிட்டுட்டால் அந்த புழுவில் விஷ உணர்வு உங்க உடம்பு விட்டு சாகிற வரைக்கும் போறது இல்லை. அவைகள் அதிகமா வராம இருக்கிறதுக்கு தியானம் பண்ணி அவங்களை அமுக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆண் உங்களுடைய இம்யூனைசேஷன் பவர்ங்கிறது உங்களுடைய ஆத்ம பலம். ஆன்ம பலம் அதிகமாயிட்டா இவைகள் வாழ போறது இல்லைங்கிறத தவிர உஷ்ணம், ஆஹ் உலக ஆஹ் வெப்பமயம், ஆஹ் சூழ்நிலை, இதெல்லாம் சுத்த பொய். எல்லா இடத்துலயும் இருக்குது, நம்ம உடம்புல இருக்கு. அது கூடினாலும் குறைஞ்சாலும் நம்ம உடம்புல அந்த அளவுக்கு மாறுது. அவைகள் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்மளுடைய ஆன்ம பலம் கூட இருக்கணுங்கிறத தவிர வேற எந்த முறையிலையும் மாற்ற முடியாது. எந்த ஊசியை போட்டும் எந்த மருந்தையும் கொடுத்து மாற்ற முடியாது. சித்த வைத்தியம் ஒரு காலத்திலையும் பாக்டீரியா பத்தி பேசினதே கிடையாது. உங்களுடைய வாதம் பித்தம் கபம் பேலன்ஸ் ஆயிட்ட போதும் உங்களுக்கு ஆரோக்கியம்.